அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அருளால் நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இன்னைக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அனுபவத்தை வச்சு நான் பேச போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப லாங்காக இருக்காது. நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப லென்த்தாக வீடியோ போணுச்சு அப்படின்னா யாருக்கும் பார்க்க டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடியாது அப்படின்னு. வாஸ்தவம் தான். ஸோ ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். அப்புறம் நீங்கள் 10 to 15 minutes இருந்தால் நல்லாயிருக்கும், டைம் கொடுத்துருக்கீங்க. ஸோ ஒரு 15 மினிட்ஸில் முடிக்க நான் முயற்சி செய்கிறேன். முழுசாக இந்த பதிவை பாருங்கள். ஒரு அனுபவத்தை வச்சு தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அதாவது ஒரு தம்பதியினர், எங்களுக்கு பழக்கமானவங்க தான். அவங்க வந்து ரீசண்டாக நாங்கள் எல்லாரும் ஒரு இடத்துல ஒன்று கூடினோம், சந்தித்தோம். அப்போது வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தான் அவங்க பிள்ளைக்கு வந்து திருமணம் நடந்தது. ஸோ ரொம்ப சீக்கிரமே அவர்களுக்குள்ளார ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கொஞ்சம் என் மருமக பிள்ளைகிட்டையும் மகன்கிட்டையும் பேசுமா அப்படின்னாங்க. என்னன்னு தெரியாமல் என்ன பேசுவது? ஸோ என்னன்னு கேட்கும் பொழுது ஒரு வித்தியாசமான காரணங்கள் அவங்க கிட்டேருந்து வந்தது. அதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்கிறது, ஷேர் பண்ணுறது முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்டா இந்த மாதிரி பிரச்சனை யாருக்காவது வரலாம், வந்திருக்கலாம். ஸோ நான் சொன்ன தீர்வு என்ன அப்படின்னு கொஞ்சம் கேளுங்க. என்ன அப்படின்னா, திருமணம் முடிஞ்சு பெருசாக ஒரு மாதம் கூட இன்னும் ஆகலை. என்ன சண்டை பிரச்சனை அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து தன்னுடைய கணவனை, அதாவது இந்த தாய் தகப்பன் 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மகனை, அதாவது இந்த பொண்ணுடைய கணவனை பேர் சொல்லி கூப்பிடுது. முஸ்லீம் ஃபேமிலி தான். பேர் சொல்லி அந்த பொண்ணு கூப்பிடுது. இதெல்லாம் நம்ம வழக்கத்தில் இல்லை இல்லையா? அதுக்கப்புறம் வந்து வா போ, வாங்க போங்க அப்படிங்கிற பழக்கம் இல்லாமல் அந்த பொண்ணு என்ன பண்ணுது அப்படின்னா, வா போ அப்படின்னு கூப்பிடுதான். நீங்கள் நான் பேசும்போதே நினைக்கலாம், ஏதாவது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து வளர்ந்து இருந்து வந்த பொண்ணா அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, சாதாரணமாக நம்ம ஊர் பொண்ணு தான். படிச்சிருக்கு, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜில் ஒரு டிகிரி வாங்கியிருக்கு, அவ்வளோதான். நடுத்தர குடும்பத்து பெண், ரொம்ப பெரிய வசதியான வீட்டு பெண்ணு கூட ரொம்ப வந்து திமிராக இருக்கும் அந்த மாதிரி இல்லை, நல்ல நேச்சர் உள்ள பொண்ணு தான். ஆனால் என்ன அப்படின்னா, கணவனை வந்து சர்வசாதாரணமாக வாங்க போங்க அப்படின்ட்டு இல்லாமல் வா போ என்று கூப்பிடுது, பெயர் சொல்லி அழைக்குது அவரோட பேரை. நான் உதாரணத்துக்கு யார் பேரையும் சொல்ல விரும்பல, வேற ஏதாவது பேரை சொல்லி எப்படி கூப்பிடுது அப்படிங்கிறத கூப்பிட்டு காமிக்க எந்த பேரையும் யூஸ் பண்ண எனக்கு மனம் இல்லை. அப்புறம் யாராவது கமெண்ட் செக்ஷனில் என் பேர் அதுதான் ஏன் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க, பெயர் சொல்லி அழைக்குது, வா போ என்று கணவனையே அழைக்குது.
அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அந்த கணவர் வீட்டுக்காரர், அந்த பையன் வந்து ஒன்றும் சொல்லலை. இந்த பொண்ணு பேருக்கு சொல்லி அழைக்கிறதுக்கோ வாப்போன்னு கூப்பிடுறதுக்கோ எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாரு. ஆனால் அந்த வாப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்னதான் இருந்தாலும் வீட்டுக்கு வந்த மருமக, மகனுக்கு எடுத்த பொண்ணு, ஒரு மனைவியாக இருக்கிறவ நம்ம மகனுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இது எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு தான் இல்லையா? யாராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இந்த எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் இந்த புள்ள செய்ய தவறுறது என்ன அப்படின்னா, வாங்க போங்கங்கிற பேச்சு இல்லை, பழக்க வழக்கம். வா போ, யாரை? கணவனை நல்லா கேட்டுக்கோங்க, பேர் சொல்லி கூப்பிடுது. அது அவங்களுக்கு கடுமையான மன உளைச்சல். சொல்லி பார்த்துருக்காங்க, 1-2 தரக்க சொல்லி பார்த்தும் இந்த பொண்ணு வந்து அதை வந்து தப்பாக எடுத்துக்குது. வந்து இந்த வீடு, அதாவது இந்த வீட்டில் வந்து என்னை ஃப்ரீயாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரிலாம். ஆனால் பிரச்சனை என்னன்னு கேட்கும் போது இதுதான். ஸோ அந்த பொண்ணு வந்து ஏற்றுக்கல, இவங்க சொல்ல கேட்கல. இரண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, ஸ்லீவ்லெஸ் போடுறா அந்த பொண்ணு, ஸ்லீவ்லெஸ் போடுறா. அது இந்த பெரியவங்களுக்கு பிடிக்கல. எப்போ போடுறா தெரியுமா? விளக்கத்தை பாருங்க. ஸோ முதல்ல வந்து பேசி பார்க்கும்போது அந்த பெண் என்ன சொல்லுது, நான்லாம் படித்தவ தானே, நான்லாம் ரொம்ப modern, என் ஃப்ரெண்டெல்லாம் அவங்க husband டை வந்து வாப்போன்னு தான் கூப்பிடுவாங்க, பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்க. இப்போ நான் மட்டும் வாங்க போங்கன்னு கூப்பிட்டா என்னை கிண்டல் பண்ணுவாங்க. யாரு? நண்பர்கள் கிண்டல் பண்ணுவாங்களாம், தோழிகள். இந்த பொண்ணு சொல்லக்கூடிய காரணம். இரண்டாவது என்ன சொல்ற அப்படின்னா, எனக்கு அவருக்கும் ஒன்றும் பெருசா வயசு வித்தியாசம் இல்லையே, வயசு வித்தியாசம் ரொம்ப கம்மி தானே, அதனால ரொம்ப வயசு வித்தியாசம் இருக்கிறவங்க 6 வயசு 7 வயசு 8 9 10 வயசு வித்தியாசம் இருக்கிறவங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க. எனக்கு இவருக்கும் பெருசா வயசு வித்தியாசம் இல்லையே, இவர் எப்படி நான் வாங்க போங்கன்னு கூப்பிடுறது? இதெல்லாம் அந்த பொண்ணு எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள். அப்போ அந்த பொண்ணு இதுதான் சொல்லுது, அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை நான் modern அப்படிங்குது. பிள்ளைங்களுக்கு சரியா புரியலை. modern எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் ஒத்து வரும், எதுக்கெல்லாம் ஒத்து வராது நடைமுறை பழக்கத்தில் அப்படிங்கிறது நம்ம பிள்ளைங்களுக்கு புரியலை அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்க முடியும். வேற என்ன எடுத்துக்கிறது? அடுத்தது பாருங்க, பேரண்ட்ஸ் வராங்க, பெற்றவங்க. அந்த பெற்றவங்க இடத்துல என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னம்மா இவங்க ரொம்ப ஒன்றும் வயசானவங்க கிடையாது, இவங்கெல்லாம் மொதல் பிள்ளை தான் இவர், நடுத்தர வயசுல இருக்கிற வாப்பா அம்மா தான், என்னமோ அந்த காலத்து மனுஷர் மாதிரி பேசுறாங்களே, வாப்பான்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு, பேர் சொல்லி கூப்பிடுறதுல என்ன தப்பு? இது பெண் வீட்டார் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்கள். எனக்கு புதுசா இருந்துச்சுங்க, இது ரொம்ப புதுசா இருந்துச்சு. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இது எனக்கு என்னுடைய அனுபவத்துல புதுசா இருந்தது. அப்போ அவங்க பேசுறத காதுல வாங்கிட்டு அந்த பையனுடைய அப்பா கோவத்தோட கேட்குறாரு, ஏமா உங்க மாப்பிள்ளை உங்களை எப்படி கூப்பிடுவாஹா, நீங்க அவளை எப்படி கூப்பிடுவீங்க? எங்க மாப்பிள்ளை என்ன வந்து வாமா போமா அவங்க பேரை சொல்லி அந்த மாதிரி கூப்பிடுவாங்க. அப்படிதான் நான் என் பையன் கூப்பிடுறான் உங்கள் பொண்ணை, நீங்கள் எப்படி உங்கள் மாப்பிள்ளைய கூப்பிடுவீங்க? நான் அந்த காலத்துலேருந்து பழக்கம் நம்மளுக்கு, வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன், பேர் சொல்லி இல்லாமல் கூப்பிட முடியும். அதெல்லாம் இந்த வாயில வருது இல்லை, பேர் சொல்லாமல் கூப்பிட முடியும்ண்டு. அப்போ என் பிள்ளைக்கு அவனுக்குன்னு மரியாதை கிடையாதா? சொல்லி வளர்க்க மாட்டீங்களா இதெல்லாம் உங்கள் பிள்ளைகிட்ட? அது படித்த பிள்ளை, இந்த காலத்து பிள்ளை, இந்த காலத்தில் எல்லாரும் அப்படி தானே இருக்கா அப்படிங்க அவங்க அப்பா சொல்கிறாங்க. இல்லை எல்லாரும் அப்படி இல்லையே அப்படிங்கிறார். ஸோ நான் கொடுத்தது என்ன விளக்கம் அப்படின்னா கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு செகண்ட் ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். அதாவது முதல் தடவை அந்த கணவன் அந்த பொண்ணு பேர் சொல்லி அழைத்த பொழுது வா போ என்று கூப்பிட ஆரம்பிக்கும் போது அந்த கணவனுடைய உரிமையை அது தன்னோட மரியாதையை அவர் பாதுகாத்து கொள்ளணும். அவர் இவதை சரியோ சாதாரணமாக எடுத்துக்கிறாரா? இதெல்லாம் நம்மளுக்கு தெளிவுக்கு வேணும் இல்லையா? அந்த பையனை அழைச்சி கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? மொதல் தடவை இந்த பொண்ணு என்னைய பேர் சொல்லி அழைக்கும் போதே நான் பார்த்தேன், ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் அந்த வா போ அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சப்போ நான் கேட்டேன், இது என்ன இது மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னு, இதெல்லாம் உங்கள் ஊர் பழக்கமா அப்படின்னு நான் கேட்டப்போ இது ரொம்ப சென்சிட்டிவாக இருந்துச்சு. அது கொடுக்கக்கூடிய வித்தியாசம் வந்து, அதாவது ரியாக்ஷன் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த பொண்ணுக்கு மெச்சூரிட்டி இல்லை, சரி நம்மளோட தானே வாழ போகிறா, கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடலான்னு நான் பொறுமையாக இருந்தேன். பாப்பா அம்மா சீரியஸாக எடுத்துக்கிட்டா. சரி ஒரு நாள் உட்கார வச்சு பேசலாம் சரி பண்ணலான்னு இருந்தேன் அக்கா, அதுக்கல்ல உங்ககிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, யதார்த்தமாக என்னை சந்தித்ததுனால் இந்த பேச்சு வந்துருச்சு. அவர்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை நான் ஏதாவது பேசுவேன் அப்படின்னு, அதனால சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போது நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிறீங்க தம்பின்னு கேட்டப்போ, பிரச்சனை இல்லை, இந்த பொண்ணுக்கு வாப்போன்னு கூப்பிட்றது தான் பிடிக்குது, பேர் சொல்லி கூப்பிட்றது தான் பிடிக்குதுன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி, ஆனால் வாப்பா அம்மா வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறார். அப்போ அந்த பொண்ணை கூப்பிட்டு சொன்னேன், இந்த பாருமா நம்மளோட முறைன்னு ஒன்று இருக்குது, நீ கூப்பிட்டுக்கோ, உன் husband பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாரு, நீ பேரை சொல்லி கூப்பிட்டுக்கோ, வாப்போன்னு கூப்பிட்டுக்கோ, ஆனால் எப்போ அப்படின்னா நீனும் அவரும் தனியாக இருக்கும்போது மட்டும்தான். எப்படி வேணாலும் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, மற்றவங்க காதுக்கு விழாத மாதிரி, யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. ஆனால் பெற்றவங்க வீட்டில் இருக்காங்கங்கும் போது அவங்க தன் மகனுக்கான respect எதிர்பார்ப்பாங்க, நீ கொடுக்குறியா அப்படின்னு. நல்லா வச்சிருக்கார்ல, நீ அவருக்கு respect கொடுக்கணும்ல, அப்போ அவங்க முன்னாடி வாங்க போங்கன்னு கூப்பிட்டு பழகு, பேர் சொல்றது வேண்டாம் அப்படின்னா இன்றைக்கு அதுக்கு உங்களுக்கு modern ஆக தெரியலாம். நீங்கள் சினிமா பார்க்குறீங்க, வெஸ்டர்ன் culture இல் ரொம்ப அதிக மோகம் இன்றைக்கு வருது.
உங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காரணம் காட்டுறீங்க, எல்லாரும் பேர் சொல்லி தான் கூப்பிடுறாங்கன்னு தாராளமாக கூப்பிடு. அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவங்களும் அவங்க சொந்தக்காரவங்க இல்லாத போது நீங்கள் ரெண்டு பேருமா எங்கேயாவது வெளியூர் போறீங்களா, வெளியே போறீங்களா, தனியாக இருக்கிறீங்களா, எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ. ஆனால் அந்த தாய் தகப்பன் இருக்கும்போது அவரை பேரை சொல்லி கூப்பிடாத. நம்ம ஊருக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, இந்தாங்க வாங்க போங்க அப்படின்னு கூப்பிடுவோம். இப்போ எனக்கு மாற்று மதத்தை சேர்ந்த சகோதரிகள் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய இருக்காங்க. அவங்கெல்லாம் கூட இந்தாங்க வாங்க போங்க அப்படிமோ அவங்க என்னங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஊருக்கு ஏற்ற மாதிரி பழக்க வழக்கத்தில் ஒரு மரியாதையாக கணவனை கூப்பிடக்கூடிய ஒரு வார்த்தையும் இருக்குது. சில பேர் பேர் சொல்லியும் அழைக்கிறாங்க தான். நான் எதையும் தவறுண்டும் சொல்ல விரும்பல, தவறு இல்லை என்றும் சொல்ல விரும்பல. என்ன அப்படின்னா, தனியாக இருக்கும்போது கணவன் ஒத்துக்கொண்டால் நீ எப்படி வேணாலும் அழைத்துக்கோ. அது அவருக்கு என்ன முடிவு இப்போ எடுக்கிறாரு, எதிர்காலத்தில் அது என்ன விளைவு அவர் எப்படி எடுக்கிறாரு சொல்ல முடியாது. இன்னைக்கு பெற்றவங்க வருத்தப்படுறாங்க அப்படிங்கும்போது, ஏனென்றால் இந்த பொண்ணு பேர் சொல்லி கூப்பிடுறது, அப்புறம் இந்த வா போ அந்த மாதிரி கூப்பிடுறது வந்து சொந்தக்காரவங்க முன்னாடி கூப்பிட்டதுனால இவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு, அசிங்கமாக போயிடுச்சு. எல்லாரும் மூஞ்ச மூஞ்ச பார்க்குறாங்க, இது என்ன நடைமுறை பழக்க வழக்கம் இந்த பொண்ணுக்கு, இதை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, அந்த மாதிரி பேச்சுக்கள் வந்ததுனால. ஸோ அதனால அவங்க முன்னாடி நீ மரியாதையாக தான் கூப்பிடணும் அப்படின்னும். அது அவகிட்டேருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? அப்படிலாம் வந்து டக்குன்னு எனக்கு பழக்கம் வரலை, அப்படிலாம் எனக்கு பழக்கமாகாது. அப்புறம் பேரண்ட்ஸை கூப்பிட்டு கேட்டால் அவங்க சொல்கிறது, இவங்க என்ன அந்த காலத்து மனுஷங்களா, இந்த காலத்து மனுஷங்க தானே, மாறிக்க வேண்டிய தானே காலத்துக்கு ஏற்ற மாதிரி. எந்தெந்த விஷயத்துலங்க மாறுறது? ஒரு சின்னதாக கொடுக்கக்கூடிய மரியாதை பெரியவங்களுக்கு அது பெற்றவங்களுக்கு மன உறுத்தலாக இருக்கும்போது இந்த modern னு ஃப்ரெண்ட்லி இதெல்லாம் தனியாக இருக்கும்போது வச்சுக்கலாம்ல. ஃப்ரெண்டுக்காக ஃப்ரெண்டு வாப்போன்னு கூப்பிடுது, நான் வாங்க போங்கன்னு கூப்பிட்டா என்னைய எப்படி கிண்டல் பண்ணும் அப்படின்றா இங்கே பெற்றவங்க வருத்தப்படுறாங்க. அவங்களுக்காக மரியாதையாக அழைக்கலாம் இல்லையா? அப்போது இந்த பெண்ணுடைய தகப்பனார அவங்க பெண்ணுடைய தாயார் வந்து வாங்க போங்கன்னு கூப்பிடுறாங்களாம். சொல்லி கொடுக்குற வயசு கிடையாது இதெல்லாம். கூப்பிட்டு கல்யாணத்துக்கு நீ ரெடி ஆயிட்ட, அப்போ நீ எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்ட, அடுத்தது குழந்தை பெறுவ, அப்போ உனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? இந்த காலத்து பிள்ளைங்க இப்போ இந்த ஜெனரேஷன் பார்த்தாலே நம்ம எதையுமே சொல்லி கொடுக்க வேணாம், ரொம்ப தெளிவாகவே இருக்குது எல்லாம். சின்னதாக கொடுக்க வேண்டிய மரியாதை கூடவா தெரியாது? இப்போ அந்த கணவர் ஓகே இது அப்படிதான் மாத்திரலாங்கிறதுல சரின்னு சொல்லிட்டாரு. நாளைக்கு யாராவது இப்போ இந்த பெண்ணு வீட்டில் இருக்கும்போது, இப்போ தன்னுடைய வீட்டில் இருக்காரு, அந்த பெண்ணு வீட்டுக்கு போகும்போது அங்கேயும் அந்த பெண்ணுடைய சொந்தக்காரக மத்தியில் இந்த பொண்ணு அவரை பேர் சொல்லி கூப்பிட்டுச்சு, வா போன்னு கூப்பிட்டுச்சுன்னா அப்போ கண்டிப்பாக அவருக்கு வந்து வித்தியாசமாக அவருக்கு தோணும். அப்போ பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இதை மாற்றிக்கிறது நல்லது இல்லையா? இதை தான் நான் அட்வைஸாக கொடுத்தேன். அதுக்கு வந்து நீங்கள் என்ன அந்த காலத்தை போல பேசுறீங்கிறாங்க. இதில் என்னங்க அந்த காலத்தை போல இருக்கு? எந்த காலத்துலேயும் கிடைக்க வேண்டியது மரியாதை, மதிக்க வேண்டியவர்களை மதிக்கணும்.
modern என்ன modern தெரியுமா? அம்மிக்கல்ல அரைச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ மிக்சி வந்துருச்சு, modern குக்கிங் சொல்லலாம். சேலையாக கட்டிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு சுடிதார் வந்துருச்சு, மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிக்கிறோம் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி modern எத்தனையோ விஷயத்தில் இருக்குது. அடுத்தவங்களுக்கு ஒரு சங்கடம் தரக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை நடைமுறையில் இருக்கிறது, அது modern சொல்லி ஓகே பண்ணிக்க முடியாது, எல்லாராலையும் அதை டைஜஸ்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி பொண்ணுங்க இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வாழ வந்த பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் போகிற இடத்துல நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீயாக வா போன்னு பேசுறதுக்கு கணவர் இடம் கொடுத்தாரு, பேர் சொல்லி அழைக்க இடம் கொடுத்தாரு, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு modern, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த modern அப்படிங்கிறது மாடர்னாக இங்கே தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தான் விஷயம். அப்படி இருந்தால் அப்படி தான் ஓகே. இல்லை அவர்கள் வீடு கொஞ்சம் நல்ல மரியாதையாக கண்ணியமாக நடந்துக்கணும், நாங்களும் மரியாதையோடு கண்ணியத்தோடு அந்த பொண்ணை நடத்துகிறோம், அதே மாதிரி எங்களையும் நடத்தப்படணும்னு இருந்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு பெண்களாக ஒழுங்காக நடந்துக்குங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி இந்த திரைப்படங்கள் அது இதில் இந்த ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது, வாப்போன்னு பேசுகிறது, பேரை கூப்பிட்டுக்கிறது, இதெல்லாம் வர பார்க்குறதுல வர விளைவு. ஸோ இந்த மாதிரி நான் திரும்பவும் சொல்கிறேன், வா போன்னு கூப்பிட்றதுனாலையோ பேர் சொல்லி கூப்பிட்றதுனாலையோ நெருக்கம் வராது. அது மனசில் இருக்கக்கூடிய நெருக்கம் அவர்களுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வதில் இருக்குது. அப்போது என்ன தீர்வு? நீ ஆசைப்பட்டியா கூப்பிட்டுக்கோ, கணவர் ஒத்துக்கிட்டா அவரை கண்டிஷன் பண்ணி நீ என்ன மரியாதை இல்லாமல் வாப்போன்னு கூப்பிடுற, சின்ன பிள்ளைய கூப்பிடுற மாதிரி யாரையோ கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுற, ஏன் உங்கள் வீட்டில் மரியாதை சொல்லி கொடுக்கலையா, வாங்க போங்கன்னு கூப்பிட மாட்டியா அப்படின்னு கேட்டாக்க தயவு செஞ்சு மாற்றிங்க. மீண்டுக்கிட்டு நான் அப்படித்தான் செய்வேன்னீங்கன்னா நல்லதில்லை. பெரியவங்க இங்கே அதை ஒத்துக்கல அப்படிங்கும்போது அவர்களுக்கு முன்னாடி அவங்க பிள்ளைங்களை அந்த மாதிரி கூப்பிடாதீங்க பெண்களை. இதில் என்ன modern வெடி கிடக்கு? நான் பார்க்கல, ஆயிரக்கணக்கான பெண்கள், கொஞ்சமாக நெஞ்சமாக எவ்வளோ பெண்கள் சந்திக்கிறோம் இல்லையா, வயசு சின்னவங்க பெருசுங்கன்னு. அதில் ஒன்று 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 இதெல்லாம் மாடர்னுங்கிற பேரில் ஏதாவது செட் ஆகாத, நம்மளுக்கு செட் ஆகாத பழக்க வழக்கத்தை எடுத்துகிட்டு வந்து மன கஷ்டத்தை கொடுக்குதுங்க அப்படின்னா திருந்திக்கணும். இதற்கு பேச்சு இது வைக்கக்கூடிய வாதத்தில் ஒன்று வந்து இந்த பெற்றவங்களும் ஏற்றுக்கிறாங்க பாருங்க, அதுதான் மனசுக்கு சங்கடம் தருது. அம்மா நீ சொல்கிறது தப்பு, எந்த காலத்துலேயும் மரியாதை கொடுத்தாகணும், இதில் எல்லாம் modern அப்படிலாம் நீ பேசக்கூடாதுமா, நம்மளுக்குலாம் சரியாக வராதுமா, கண்ணியத்தோடு நடத்தணும் அப்படின்னு புத்தி சொல்லாமல் இங்கே முரணா பேசுகிறாங்க பெண் வீட்டார். என்ன செய்யறது? மாற்றிக்கொள்வார்கள் இன்ஷால்லா. ஸோ இந்த பெண்ணை இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்துலையும் கரெக்ட் பண்ணியாச்சு. பழகிக்கோ, பழகித்தான் ஆகணும், இல்லை என்றால் பிரச்சனை முடியாது, இது பெரிய பிரச்சனையாக வளர வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த பையனும் சொல்லிட்டாரு, பாப்பா அம்மா வருத்தப்படக்கூடாது, அவங்க முன்னாடியும் சரி, உன் குடும்பத்துக்கு வந்திக்கும் போதும் சரி, என் சொந்தக்காரவங்க வந்திக்கும் போதும் சரி, நீ எல்லாம் உங்கள் அம்மா உங்கள் அப்பாவை அத்தாவை எப்படி கூப்பிடுறாங்களோ அப்பாவை அதே மாதிரி நீ என்னை கூப்பிட்டு பழகு. அது என்ன பழக்கம் இல்லைன்னு சொல்கிற, தப்பு என் மேலே தான் ஆரம்பத்திலேயே விட்டது, பாப்பா அம்மா வருத்தம் படுற அளவுக்கு ஆயிக்குது.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. மன்னிக்கவும், 15 நிமிஷம் ஆயிடுச்சு, என்னால் முழுசாக உரையை முடிக்க முடியல. நேரம் இருந்தால் தொடர்ந்து கேளுங்க, இல்லைன்னா கட் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு சம்பவமும் இருக்குது. ரெண்டாவது அவங்க வைக்கக்கூடிய வாதம் என்ன அப்படின்னா, ஸ்லீவ்லெஸ். இந்த பொண்ணு வந்து ஸ்லீவ்லெஸ் போடுறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுது. நான் என்ன சொல்கிறேன், ஸ்லீவ்லெஸ் போட்டுக்க, அதை விட குறைவான ஆடை கூட பெண்களை போட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் எங்கே போட்டுக்கலாம், எப்போ போட்டுக்கலாம்? நீங்கள் தனிமையில் இருக்கும்போது எப்படி வேணாலும் ஆடை அணிஞ்சிங்க, நீங்கள் மட்டும் இருக்கும்போது. இல்லை உங்கள் கணவனோடு அடுக்க இருக்கும்போது எப்படி வேணாலும் ஆடைகள் அணிந்திருக்கலாம், எவ்வளோ குறைவாக வேணாலும், யாரும் கேட்க போகிறதில்லை. எப்பொழுது நீங்கள் தனிமையில் இருக்கும்போது, இல்லது உங்களுடைய கணவனுடன் நீங்கள் இருக்கும்போது. அதை விட்டுட்டு வீட்டில் எல்லாரும் இருக்கும்போது, மனுஷ மக்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி, ஒரு நிமிஷம், என் மகனார் பள்ளியிலேருந்து வந்தாச்சு, அவரை கொஞ்சம் இப்படி அனுப்பி விட்டுக்கிறேன். நீ போம்மா, நீ போ, நம்ம தொடரலாம். அதாவது அதான் இந்த கணவனோடு இருக்கும்போது ஆடை எவ்வளோ வேணாலும் குறைவாக அணிஞ்சுக்கோங்க, அவருடைய விருப்பப்படுற அளவுக்கு அணிஞ்சுக்கோங்க. இரண்டாவது, நீங்கள் தனிமையில் இருக்கும்போது, செகண்ட் டைம் எக்ஸ்கியூஸ் கேட்குறேன், இரண்டாவது மகனும் வந்து விட்டார், அவரையும் கொஞ்சம் அனுப்பிக்கலாம் அந்த பக்கம். தம்பி நீ கிராஸ் பண்ணி போமா. ஆனால் மனிதர்களோடு இருக்கும் பொழுது எப்படி நடந்துக்கணும்? எல்லா மனுஷரும் இருக்கும்போது ஆடையில் கவனம் தேவை. நம்ம இஸ்லாத்தில் ஆடைகள் எவ்வளவு ஒரு அந்த modesty அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒழுக்கமாக ஆடை அணிவது ரொம்ப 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 முக்கியம் இல்லையா? நம்ம அணிந்து இன்னைக்கு ஆடைகளை பற்றி நிறைய பெண்கள் கேள்வி கேட்குறாங்க பயானில் பிள்ளைங்க. எனக்கு ரொம்ப சிந்திக்க வைக்குது அந்த விஷயம். லெக்கின்ஸ் போடலாமா, டிஷர்ட் அணியலாமா? அணிஞ்சிக்கோ, வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் என்ன மோகமாக இருக்கோ தாராளமாக அணிஞ்சிக்கோ. ஆனால் நீ அதை எந்த இடத்துல அணியிறேங்கிறது தான் இங்கே வித்தியாசம். நீ மட்டும் இருக்கும் பொழுது இல்லை உன் கணவனோடு இருக்கும்போது நீ அணிஞ்சிக்கோ, இல்லை அதை போட்டுட்டு மேலே நீ பர்தா போட்டுக்கிட்டீன்னா நீ போட்டுக்கிற ஒரு திருப்தி உனக்கு கிடைக்கும். வெளியில உன் உடல் அழகு வந்து வெளியில தெரியாது, அது கவர்ச்சியா இருக்கும். கவர்ச்சியா இருக்கக்கூடிய ஆடைகளை நீங்க உள்ளார போட்டுக்கோங்க, அதை நீங்க வெளியில காட்டாதீங்க. அதுக்கு தான் மேலே இருந்த அபாயா புர்கா. எங்க போடலாம் எங்க போடக்கூடாது அப்படிங்கிறது நம்ம பிள்ளைங்களுக்கு தெளிவா தெரியணும். ஒரே விஷயம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நம்ம உடை நம்மளோட பெண்களோட உடல் அழகானது, அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு, ஆண்களை ஈர்க்கக்கூடியது தான் பெண்களுடைய அழகு. அப்படிதான் அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்போ அந்நிய ஆண்கள் கண்ணில் நம்ம கவர்ச்சியான தோற்றத்தோடு நிற்க கூடாதுமா.
நீங்கள் கணவர் இடத்துல இருக்கும்போது எப்படி வேணாலும் எவ்வளோ வேணாலும் குறைவா எவ்வளோ வேணாலும் உடல் நெருக்கமாக ஆடை அணிந்தீங்க, யார் கேட்பா? தனியாக இருக்கும்போது எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க. நீங்கள் மகரமான துணைகளோடு இருக்கும்போது கூட கொஞ்சம் ஒழுங்காகவே போட்டுக்கோங்களேன், இருக்கலாம். ஆடைகள் வந்து கொஞ்சம் வெளியில் போட்டு போகிறத விட கொஞ்சம் குறைவான ஆடையை போட்டுக்கலாம். ஆனாலும் அந்த இடத்துல ஒரு ஆண்கள் நம்மளுக்கு மகரமானவர்கள் இருந்தால் கூட அப்போ கூட கொஞ்சம் டீசென்ட் பேந்திக்கோங்களேன், ஒரு துப்பட்டா போட்டுக்கோங்க. டைட்டாக உடல் காட்டாமல் இருப்பது என்றைக்குமே சிறந்தது, அனுமதி இருந்தால் கூட. எந்த இடத்துல இந்த modesty, அந்த உடல்ல வந்து கவர்ச்சியாக காட்டாமல் அழகாக காட்டணும். அழகுக்கும் கவர்ச்சிக்கும் வித்தியாசம் தெரியணும் பிள்ளைங்களுக்கு. உடலோடு அப்படியே ஒட்டி முன்னடி பின்னடின்னு அழகுகள் இருக்கு. முன் அழகு பின் அழகு எல்லா அழகும் பெண்களுக்கு இருக்கு. அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கும். சில நேரங்களில் ஓப்பனாக பேசுகிற மாதிரி தான் வருது, மன்னித்து விடுங்கள். அந்த கவர்ச்சியை யாருக்கு காட்டுறீங்க? அந்த கவர்ச்சியை வெளிப்படுத்த வேண்டாம். அதற்கு பதிலாக அழகா உங்களை கவர் செய்து ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். லட்சணமா இருக்கும், அழகா இருக்கும். கவர்ச்சிக்கும் அழகுக்கும் பிள்ளைங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். இங்கே ஸ்லீவ்லெஸ் எல்லாரும் முன்னாடியும் நான் போடுவேண்டா, எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? கேட்டால் நான் modern. இதெல்லாம் modern இல்லை. படித்தவங்க படித்த பிள்ளைங்க இதெல்லாம் வந்து ஆசைப்படுது அப்படின்னு பெண் வீட்டார் வாதம் வச்சா, படிக்கிற பிள்ளைங்க எந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து modern அப்படிங்கிறதுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாக ட்ரெஸ் போடணுன்ட்டு நானும் படித்தவ தான், நானும் பள்ளி படிப்பை முடித்தவள் தான், நானும் கல்லூரி படிப்பை முடித்தவள் தான், நான் ஒரு ஆசிரியையாக இருந்தவள், இப்பொழுது ஒர்க் பண்ணலை. எனக்கும் யாரும் சொன்னது இல்லை ஸ்லீவ்லெஸ்ஸாக போட்டுக்கிட்டு வரணும் இதுதான் modern எந்த கல்லூரிலையும் சொல்லி கொடுக்கல, நானும் யாருக்கும் சொல்லி கொடுக்கல. இது என்னது? இது பேசி புரிய வச்சாச்சு, தெரிந்து கொண்டுடுச்சு. இந்த பிள்ளைங்க வந்து நிறைய ஒரு கன்ஃபியூஷன்லையும் தடுமாற்றத்துலையும் இருக்காங்க. அப்போ விஷயம் தெரிந்தவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பிள்ளைங்களை கரெக்ட் பண்ணணும். ஒத்து ஒதுக்கிட்டே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தால் நாளைக்கு அது அவங்களுக்கு தான் ஆபத்து. உடலை வெளிப்படுத்தாத முழுவதுமாக மறைத்த ஆடையை இஸ்லாத்தில் கட்டாயமாக அப்படித்தான் ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடலை வெளிப்படுத்தாதீர்கள், டிரான்ஸ்பரண்டாகவும் ட்ரெஸ் அடையாதீங்க. ஆடை அணிந்தும் உள்ளுக்குள்ளார இருக்கிறதெல்லாம் பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி அதுவும் கூடாது. இன்னைக்கு வந்து பர்தாக்களே வந்து உடலை இறுக்கமாக காட்டுது. பர்தா ஏன் நம்ம வந்து அதாவது புர்கா ஏன் போடணும்னு சொல்கிறோம்டா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடைகள்லேயே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுறது. அதாவது அந்த காலத்தில் என்ன அந்த புர்கா ஸ்டிச்சிங்கோட அழகாக ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் அழகாக பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இந்த ஸ்டைலில் தான் இருந்துச்சா? இல்லை, முழுவதுமாக உடம்பு மூடி இருக்கணும், துணி, அவ்வளவுதான். அதை மனசில் வச்சுக்கோங்க.
அப்போது இப்போ இருக்கக்கூடிய ஆடைனா அது புர்கா தான், அதனால தான் புர்கா போடுறோம். இதே வந்து ஒரு ஃபுல்லாக ஓவர் கோட் ஃபுல்லாக வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் போட்டிருப்பாங்க, அக்செப்டபிள் தான், புர்கா மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது ஓவர் கோட் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஸ்கார்ஃப் ஹிஜாப் போட்டிருப்பாங்க. அது கொஞ்சம் modern ஆக ஸ்டைலிஷாக இருக்கும். ஓகே, உங்கள் உடலில் கவர்ச்சியாக காட்டாமல் மரியாதையாக முழுவதுமாக மூடி இருக்குது அப்படின்னாக்கா போடலாம். அதே மாதிரி ஃபுல் புர்கா மாதிரியே சுடிதார் வந்திருக்கு இன்னைக்கு, போடலாம். போட்டு சால் போட்டு கவர் பண்ணிக்கிட்டா உடலை அப்படியே ஷேப்பாக காட்டாமல், கொஞ்சம் லூஸாக கொஞ்சம் கவர்ச்சியாக காட்டாமல் அதே சமயத்தில் முழுசாக மூடி மரியாதையாக காட்டக்கூடிய ஆடைகள் வந்து போடலாம். இங்கே போயிட்டு ஆடை குறைப்பு தான் modern, ஆடை குறைப்பு தான் நாங்கள் நவீன பெண்கள்டா இந்த வாதமெல்லாம் நம்மளுக்கு கூடாது. ஸோ இந்த இஸ்லாத்தினுடைய ஆடை அப்படிங்கிறத ஒரு முறையை வந்து தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க, எப்படி ஆடை அணியலான்னு. போட உங்களுக்கு என்ன ஆசையாக இருந்தாலும் தனியாக இருக்கும்போது போட்டுக்கோங்க, கணவனோடு இருக்கும்போது போட்டுக்கோங்கம்மா. ஒரு மற்றபடி எல்லா நேரத்துலையும் உடல் மூடிய ஆடைகள் தான் சிறந்தது. அடுத்தவங்களை உங்களை பார்க்கும்போது ஒரு மரியாதை வரணும், பார்க்கும்போது பார்த்ததோட ஒரு ஆசை வரக்கூடாது. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? யாரும் இந்த மாதிரி பேசுறது ஏதாவது உங்களுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்தால் கேட்க மன்னித்து கொள்ளுங்கள், சாரி. பட் ஆனால் என்றைக்குமே வந்து கவர்ச்சிக்கும் அழகுக்கும் பிள்ளைங்களுக்கு வித்தியாசம் தெரியணும். ஆடை அங்கங்கள் வந்து அப்படி அப்படியே தெரிகிற மாதிரி இறுக்கமாக போடாதீங்க, டிரான்ஸ்பரண்ட்டாக போடாதீங்க. இந்த ஸ்லீவ்லெஸ்லாம் அக்செப்டபுளே கிடையாது. அவர்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது. ஸோ 4 பேர் முன்னாடி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு ஷால் போட்டாலும் தெரியும் பிள்ளைங்களா, கை இல்லைங்கிறது அந்த ஷால் மெல்லிசாக தான் இருக்கும், தெரியும் ஷால் போட்டாலும். ஏன் அதை கையோடு போடுங்களேன். ஸோ கரெக்ட் பண்ணிப்போம். இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க புரியாமல் சிலதுக்கு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா பெற்றவங்க வந்து கொஞ்சம் சொல்லுங்க, புரிகிற மாதிரி சொல்லுங்கள். பிரச்சனைகள் சின்னதாக இருக்கும் போதே முடிக்கக்கூடிய அளவில் இருக்கும் போதே முடிச்சிடுங்க, அது எதையும் வளர்க்க வேண்டாம். இங்கே புரிதல் தான் ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, நம்ம எப்படி நடந்துகிட்டு இருக்கோம், இந்த புரிதல் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நடந்த சம்பவத்தை வைத்து உங்களிடத்திலே பேசியிருக்கிறேன். நான் சொன்ன விளக்கத்தில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால், ஏதாவது ஒரு செகண்ட் ஒப்பீனியன் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா தைரியமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது யாருக்காவது உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த பதிவு என்னால் 15 நிமிஷத்தில் முடிக்க முடியல, 25 நிமிஷம் ஆயிடுச்சு, சாரி. இன்னும் குறைத்து பேச பழகிக் கொள்கிறேன். இன்ஷால்லா இன்னும் ஒரு நல்ல விஷயங்கள் நிறைந்த ஒரு நல்ல பதிவில் இறைவன் அருளால் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.